கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சீன அரிசியில் அரசியலை விட ஆபத்துகள் அதிகம், ஐங்கரநேசன் எச்சரிக்கை. அரச ஓய்வூதியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தென்னிலங்கையில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள உயர்வு எட்டப்பட்ட இறுதி தீர்மானம். தமிழ் பொது வேட்பாளருக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. குழந்தையை தனியாக விட்டு இளம் யுவதியின் விபரீத முடிவு. 22 மாணவர்களால் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட 16 வயது மாணவி அதிரடியாக கைது செய்யப்பட்ட 17 பேர். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். திருமண நிகழ்விற்கு சென்று திரும்பியவர்களுக்கு வழியில் நேர்ந்த துயரம். தொடர்வன விரிவான செய்திகள். சீன அரிசியில் மறைந்திருக்கும் அரசியலை விட அதில் உறைந்திருக்கும் ஆபத்துக்கள் அதிகமென தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கு சீனா நன்கொடையாக வழங்கி வரும் அரிசி குறித்து போனா ஐங்கரநேசன் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அந்த ஊடக அறிக்கையில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையே 1952 ஆண்டு ரப்பர் அரிசி உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டது. இதற்கு அமைவாக இலங்கை சீனாவுக்கு ரப்பரை ஏற்றுமதி செய்து பதிலாக அங்கிருந்து அரிசியை இறக்குமதி செய்து வந்துள்ளது. இலங்கையில் 1952 ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார சரிவு ரப்பர் அரிசி உடன்பாட்டுக்கு வழி சமைத்ததை போன்றே தற்போது நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடி சீனாவில் இருந்து அவ்வப்போது நன்கொடையாக அரிசியை கையேந்துவதற்கு வழிகோலியுள்ளது. அண்மையில் கூட வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்களுக்கு சீனாவின் நன்கொடை அரிசி விநியோகிக்கப்பட்டுள்ளது. இந்த நன்கொடையில் மனிதாபிமானத்தை விட பிராந்திய அரசியல் மேலோங்கியிருப்பது வெளிப்படையானது. உலகில் அதிகளவில் அரிசியை உற்பத்தி செய்யும் நாடாகவும் அதிக அளவில் அரிசியை ஏற்றுமதி செய்யும் நாடாகவும் சீனாவே முதலிடத்தில் உள்ளது. ஆனால் அண்மை காலத்து ஆய்வுகளின் முடிவுகள் சீனாவின் அரிசியில் சூழல் மாசு காரணமாக கட்மியம் அங்கீகரிக்கப்பட்ட அளவை விடவும் பன்மடங்கு அதிகமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கட்மியம் உடலுக்கு அத்தியாவசியம் இல்லாத ஆபத்தான ஒரு பார உலோகம். உணவின் மூலம் உடலில் நுழைந்து நீண்ட காலம் தேங்கி இருக்கக்கூடிய இக்கட்மியம் சிறுநீரகங்களை செயலிழக்க வைப்பதோடு மார்பு, நுரையீரல், சதயம், சிறுநீரகம் போன்றவற்றில் புற்றுநோய் ஏற்படுத்துவதற்கும் காரணமாக உள்ளது என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீனாவில் இருந்து இலங்கைக்கு வழங்கப்பட்டு வரும் தர பரிசோதனை செய்யப்படாத அரிசியை நுகர்வது குறித்து பொதுமக்கள் விழிப்பாக இருப்பது அவசியமாகும். இலங்கை 2023ஆம் ஆண்டு அரிசி உற்பத்தியில் தன்னிறைவை கொண்டிருந்தது. கடந்த பெரும்போகத்தில் மழை வெள்ளம் சில பிரதேசங்களில் நெற்செய்கையை பாதித்திருந்தாலும் இந்த ஆண்டினது ஒட்டுமொத்த நெல் உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்படவில்லை. சீனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதை மாத்திரமே நோக்கமாக கொண்டிருப்பின் தனது சந்தேகத்திற்கு இடமான அரிசியை இலங்கையில் விநியோகிப்பதை நிறுத்தி இலங்கையிலேயே அதனை கொள்வனவு செய்து விநியோகிப்பதே சால சிறந்தது. இந்த நடைமுறை சரியான சந்தை வாய்ப்புகளின்றி தவிக்கும் எமது விவசாயிகளின் வாழ்வை மேம்படுத்துவதோடு ஆபத்தான பார உலோகங்களில் இருந்து எம்மை பாதுகாக்கவும் செய்யும். சோற்று அரசியல் சேற்றுக்குள் சிக்கி மென்மேலும் எமது மக்களின் வாழ்வு சீரழியாமல் இருக்க உரிய தரப்புகள் இது குறித்து உடனடியாக ஆவண செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள ஓய்வூதியதாரர்களுக்கு எதிர்வரும் அக்டோபர் மாத கொடுப்பனவுடன் மேலதிகமாக 6000 ரூபாயை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி இடைக்கால கொடுப்பனவு மற்றும் கொடுப்பனவு நிலுவைத் தொகை ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் ஓய்வூதியதாரர்களுக்கு குறித்த பணம் வழங்கப்படும் என ரஞ்சித் சியம்பலாபிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் உள்ள ஓய்வூதியதாரர்களுக்கு 6000 ரூபாவை மேலதிக கொடுப்பனவாக வழங்குவது தொடர்பான யோசனை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டது. இந்த யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் அக்டோபர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவுடன் மேலதிகமாக 3000 ரூபாய் இடைக்கால கொடுப்பனவாக வழங்கப்படவுள்ளது. அத்துடன் கொடுப்பனவு நிலுவைத் தொகையான 3000 ரூபாவும் அக்டோபர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவுடன் வழங்கப்படவுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ஓய்வூதியர்களின் கொடுப்பனவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் நிவர்த்தியாகும் வரையில் இந்த மேலதிக கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாகவும் இந்த நடவடிக்கைக்கு நிதி அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஓய்வூதியதாரர்களுக்கான மேலதிக கொடுப்பனவை செப்டம்பர் மாதம் வழங்குவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக குறித்த நடவடிக்கையை அக்டோபர் மாதம் முதல் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் செய்யும் தினமான எதிர்வரும் 15ஆம் திகதி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கு அமைய இந்த விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இந்த பாதுகாப்பு திட்டங்களுக்கு விசேட அதிரடிப்படையினரின் உதவியும் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தை அண்மித்த வீதிகளில் எதிர்வரும் 15ஆம் திகதி விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது. இதேவேளை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் வேட்பாளர்களுடன் வருகை தரும் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளருடன் கட்சியின் செயலாளர் உட்பட இருவர் மாத்திரமே வேட்பு மனு ஏற்கும் அலுவலகத்திற்குள் பிரவேசிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டிருந்த நிலையில் 1700 ரூபாய் சம்பளம் வழங்க தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. தொழில் திணைக்களத்தில் ஆணையாளர் தலைமையில் இன்று இடம்பெற்ற பேச்சுவார்த்தையிலேயே இறுதி தீர்வு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த அடிப்படை சம்பளமாக 1350 ரூபாவும் உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவாக 350 ரூபாவும் வழங்க இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. குறித்த பேச்சுவார்த்தையில் அரசாங்கம் சார்பிலும் தொழில் சங்கங்கள் சார்பிலும் முதலாளிமார் சம்மேளனம் சார்பிலும் அனைவரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் சம்பள விடயம் உயர் நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தால் குறிப்பிடப்பட்ட தவறுகளை திருத்தி அமைத்து 1700 ரூபாய் சம்பள உயர்வை பெற்றுத்தர முழு ஒத்துழைப்பு வழங்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார ஆகியோருக்கு கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை முன்மொழிந்தது போல அதனை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் முழு பொறுப்பையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் 1700 ரூபாய் சம்பளம் கிடைக்க ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் செந்தில் தொண்டமான் நன்றிகளை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கவுள்ள தமிழ் பொது வேட்பாளர் பாவண்ணா அரியநேந்திரனுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவுள்ள பாவண்ணா அரியநேந்திரனுக்கான கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டுள்ளது. CV Vigneswaran தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினரான தானா சிட்பரனால் பொது வேட்பாளருக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் போட்டியிட உள்ளார் என கடந்த 8ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பிலான அறிவிப்பு ஸ்ரீகாந்தாவால் வெளியிடப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் இருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கையொன்று அண்மையில் தமிழ் சிவில் சமூகத்திற்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டது. சிவில் சமூக கட்டமைப்பினருடன் இணைந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக தமிழ் மக்கள் கூட்டணி, டெலோ, புளொட், EPRLF, Tamil தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பன ஆதரவளிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கையில் இளம் தம்பதி விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி அம்பலாங்குட பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 29 மற்றும் 28 வயதுடைய தம்பதியினரே உயிரை மாய்த்துள்ளனர். குழந்தையின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மொனராகலை தனமல்வில பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் 11ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவியை ஒரு வருட காலமாக வன்புணர்வுக்கு உட்படுத்திய 17 பாடசாலை மாணவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் ஒரு பெண்ணும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மொனராகலை மாவட்டம் தனமல்வில பகுதியில் 16 வயதான சிறுமியொருவர் 22 பாடசாலை மாணவர்களினால் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் சில மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடம் காவல்துறையினர் வாக்குமூலம் பதிவு செய்துள்ள நிலையில் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்படுவதற்கு முன்னர் தனக்கு பலவந்தமாக மதுபானத்தை வழங்கியதாக குறித்த சிறுமி காவல்துறையினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தான் கல்வி கற்கும் பாடசாலையில் உள்ள 19 வயதான மாணவன் ஒருவனை சிறுமி காதலித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் தனது காதலனின் வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டு பாடசாலை மாணவர்களினால் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவத்தை காணொலியாக பதிவு செய்துள்ள சந்தேக நபர்கள் அந்த காணொலியை வெளியிடுவதாக அச்சுறுத்தி ஒரு வருட காலமாக சிறுமியை பல்வேறு சந்தர்ப்பங்களில் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சிறுமி காதலித்த மாணவன் உட்பட மேலும் 21 மாணவர்கள் குறித்த சிறுமியை வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ள நிலையில் சிறுமி கர்ப்பமடைந்தமையினால் ராகமை வைத்தியசாலையில் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இந்த சிறுமி கர்ப்பமடைந்ததை அறிந்து கொண்ட பெற்றோர்கள் சிறுமியை ராகமையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு அனுப்பியுள்ளதோடு சிறுமி குழந்தை பெற்றதை அடுத்து ராகம வைத்தியசாலை நிர்வாகத்தினால் புத்தள காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,30,506 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் 1 கிராம் தங்கத்தின் விலை 25,770 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,06,150 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 23,630 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,89,000 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கண்டி வீதியில் வேவல்தெனிய பகுதியில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் 8 மாத குழந்தை உள்ளிட்ட மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு விட்டு வீடு திரும்புகையிலேயே சாரதியின் கவனக்குறைவினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்கள் ஹெலியோயா பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிட்டம்புவில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த மூவரில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு ஒருவர் வரக்காப்பொல வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தங்கோவட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். சீன அரிசியில் அரசியலை விட ஆபத்துகள் அதிகம், ஐங்கரநேசன் எச்சரிக்கை. அரச ஓய்வூதியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தென்னிலங்கையில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள உயர்வு எட்டப்பட்ட இறுதி தீர்மானம். தமிழ் பொது வேட்பாளருக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. குழந்தையை தனியாக விட்டு இளம் யுவதியின் விபரீத முடிவு. 22 மாணவர்களால் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட 16 வயது மாணவி அதிரடியாக கைது செய்யப்பட்ட 17 பேர். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். திருமண நிகழ்விற்கு சென்று திரும்பியவர்களுக்கு வழியில் நேர்ந்த துயரம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.